நாங்கள் வந்து இந்த தொழிலை செஞ்சால் தான் எங்கள் பரம்பரையே சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய பிள்ளை வரலையும் இதே தொழில் தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு வரோம். வேறு தொழில் எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் கடவுளை நினச்சி இந்த கடவுள் தான் எங்களுக்கு படி அளக்கிறாரு. ஏன் நீங்கள் தான் பார்த்து எங்களுக்கு ஏதோ ஒரு உதவி செய்யணும், கவர்மெண்டில் பார்த்து அதை செய்யணும். ஏன்னா இந்த பிள்ளையாரை உருவாக்குறவரும் நாங்கள் தான். ஒரு மண்ணை பிடிச்சி ஒரு கொழுக்கட்டை செய்கிறாங்கன்னா அதே மாதிரி தான் நாங்கள் மண்ணை பிடிச்சி அதை அழுத்தி அதை சர்வ் பண்ணி நாங்கள் அதை செஞ்சு கொடுக்குறோம். ஏன்னா இப்படிக்கு எங்களுக்கு வணக்கமும் கவர்மெண்டில் உதவி செய்ய வேணும். நான் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த தொழில் தான். ஏன்னா வேறு தொழில் எங்களுக்கு தெரியாது. மண் விலை ஏறி போச்சு, செத்த விலை ஏறி போச்சு, மட்டை விலை ஏறி போச்சு. எங்களுக்கு மண் கிழி நோண்டி அதை மண் மிதித்து செஞ்சால் தான், வேறு மண் கிடைக்காது. அந்த மண்ணில் வந்து கழுப்பாக இருந்தால் தான் இந்த பிள்ளையார் செய்ய முடியும், இல்லைன்னா செய்ய முடியாது. வேறு எந்த இதுவும் இல்லை. வேறு தொழில் சொத்து சுகம் எங்களுக்கு எதுவுமே கிடையாது. கைத்தொழில் தான், கை தான் தெய்வம். ஏன்னா என்னைக்கு பெருமதேவன் கையை வந்து கட்டை விரலை கொடுத்தாரோ, அந்த சக்கரத்தை கொடுத்தாரோ, அந்த சக்கரமும் அந்த கட்டை விரலும் தான் எங்களுக்கு உதவி. ஏன்னா இன்னேற வரலையும் பரம்பரையாக நாங்கள் ஒரு நூறு வருஷமாக எங்கள் மாமனார் மாமியார் எங்கள் பையனுங்க இந்த தொழிலை கற்றுக்கிட்டு இதை தான் செஞ்சுக்கிட்டு வராங்க. வேறு தொழில் தெரியாதுப்பா. ஏன்னா கடவுள் தான் எங்களுக்கு கண்ணு திறந்து பார்க்கணும்.
எவ்வளோ சிலைகள் இப்போ வந்து தேக்கமாக இருக்கு?
எவ்வளோ சிலையில் எங்களால் முடிஞ்சதை செய்வோம்.
எவ்வளோ இப்போ எவ்வளோ விற்காம எவ்வளோ இருக்குமா நாளைக்கு?
முடிஞ்சதை ஒரு விற்காம இன்னும் ஒரு லட்சம் பிள்ளையார் இருக்குப்பா. ஒரு லட்சம் பிள்ளையார் அப்படியே இருக்குது. நாங்கள் கவர்மெண்ட் வேறு இடத்துலையும் வாங்கிட்டு வந்து நாங்களே பூசி நாங்களே அட்வான்ஸு கொடுத்து அவங்களே பூசி கொடுப்பாங்க. அவங்களுக்கு நாங்கள் பணத்தை கொடுத்து பூச சொல்லுவோம். எங்கள் பையனுங்களும் பூசுவாங்க. பூசி கொடுத்து விற்று கொடுப்பாங்க. விற்றா இது வியாபாரம் இல்லை இந்த கடத்தான். பிள்ளையார் இன்னும் ஒரு லட்சம் பிள்ளையார் அப்படியே இருக்குது. ஆர்டர் வரல. கடவுள் பொறுத்தல இந்த விநாயகர் சக்தியும் விநாயகரும் முருகனும் கொலு பொம்மையும் செய்வோம். நவராத்திரி கொலு பொம்மையும் சில நேரத்தில் கேட்டாங்கன்னா போட்டு கொடுப்போம். வேறு வேறு சட்டி பானை வேலையெல்லாம் எங்கள் மாமனார் மாமியாவோட முடிஞ்சு போச்சு. எங்கள் பையனுங்க தலையெடுத்து இந்த தொழிலை போய் கற்றுக்கிட்டு அந்த மண்ணை தான் தெய்வமாக நினச்சி செஞ்சுக்கிட்டு வராங்க. வேறு இடத்துல.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் பிச்சையம்மா.